கல்ஃப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பிலிப்பைனி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வேலைக்கு இருப்பாங்க. வீடாக இருந்தாலும் இருப்பாங்க, கம்பெனியாக இருந்தாலும் இருப்பாங்க, சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் ரெஸ்டாரண்ட்டு, இப்படி எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா நம்ம போகிற பக்கம் பூரா பார்க்கலாம். பிலிப்பைனி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக ஒரு நீட்டாக ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு இங்கிட்ட ஒரு கொடையை, வெயிலுக்கு கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கலர் கலராக லிப்ஸ்டிக்கை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே பார்க்க அப்படியே ஒரு ரெண்டு அடியில் தான் இருப்பாள். அப்படியே பல பலன்னு அப்படியே பளிங்கு மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. எல்லா இடத்துலையும் வேலைக்கு போயிட்டு எல்லா இடத்துலையும் இருப்பாள். நம்மகிட்ட நம்ம ஆளுகிட்ட வந்து நைஸாக கொஞ்சம் பிட்டை போட்டு பார்ப்பாள், ஏதாச்சும் அவன்கிட்ட தேருமா அப்படின்னு. நம்ம ஆளு கொஞ்சம் வலிஞ்சா போதும், ஒரு பத்து தினாரம் கொடு, இருபது தினாரம் கொடு, முப்பது தினாரம் கொடுன்னு ஆரம்பிப்பாள். ஆரம்பித்து கடைசியில் நம்ம வாங்குற மொத்த சம்பளம் வரைக்கும் வந்து நிற்பாளுங்க. அவன்கிட்ட போயிட்டு நம்ம கொஞ்சம் எப்படி நடந்துக்கணும், நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்தாங்கன்னா நம்ம எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நீ கொஞ்சம் நேக்கு வாக்காக நடந்துக்கிட்டு நம்ம அப்படியே இந்த கழுவுற மீனில் நழுவுற மீனும்பாங்கள அந்த மாதிரி நழுவிக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா தப்பிச்சிடலாம். அதை விட்டுட்டு அவட்ட போய் ஏஹேன் ஒஹேன்னோம்னா அவ்வளோதான், சோழியை முடிச்சிடுவாளுங்க. மொத்த சம்பளத்தையும் வாங்கி அவ கையில் கொடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே இங்கே கஞ்சா அடித்தவன் கஞ்சா அடிச்சுட்டு திரிவாங்கல்ல அந்த மாதிரி திரிய வேண்டியதான் எலும்பும் தோலோட. அவள் நல்லா பெருத்து பண்ணி குட்டியாட்டம் அப்படியே உருளை கட்டையாட்டம் இருப்பாள். ஆள் பம்பரமாக சொல்லிப்பாள். அறுபது வயசானாலும் அவள் பார்க்குறதுக்கு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு மாதிரி காரி மாதிரி தான் இருப்பாள். அவள் நல்லா சாப்பிட்டு ஆள் நல்லா உருளை கட்டையாட்டம், ஆள் அந்த ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் ஒன்றுமே வயசே தெரியாது, அப்படி இருப்பாள். நம்மளால் மாட்டினானா அவ்வளோதான், சோழி முடிஞ்சிச்சு அதோட.